ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலிஃப்ளவரில் சில்லி பண்ணலான்னு airfryerில் அதை உங்களுக்கு காமிக்கலான்னு. முதல்ல காலிஃப்ளவர் எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதை உப்பு போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சு ஒரு கொதி கொதிச்சுட்டு ஆஃப் பண்ணிட்டேன். வடிகட்டி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு கிண்ணத்தில் உப்பு போட்டு மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் 2 ஸ்பூன் போட்டு தனியாத்தூள் போட்டுட்டு மஞ்சத்தூள் போட்டு பெப்பர் கொஞ்சம் போடணும். கார்ன்ஃப்ளவர் 2-3 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போட்டுட்டு பெப்பர் வந்து போட்டால் நல்லாயிருக்கும். அதனால் பெப்பர் கொஞ்சம் போட்டுட்டு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றினேன். ஊற்றிட்டு நல்லா எலுமிச்சம்பழம், ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்து நல்லா பிழிஞ்சு விட்டேன். நான் எலுமிச்சம்பழம் பிழிஞ்சால் தான் வந்து அது கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆக்சுவலாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட கொஞ்சம் போடலாம், நான் போடல. இதுவே போதும், எலுமிச்சம்பழம் போட்டாவே போதும்னு நினச்சிட்டு விட்டுட்டேன். நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சு விடணும். அதை பிசைஞ்சு விட்டுட்டு தான் நல்லா போடணும். ஏன்னா கார்ன்ஃப்ளவர் வந்து கட்டி தட்டிடும். அதனால் நல்லா எண்ணெயெல்லாம் ஊற்றிருக்கிறதுனால நல்லா பிசைஞ்சு வச்சுட்டு நீங்கள் இது போடுறப்ப இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி ரொம்ப மறந்துட்டேன்னு நினைக்கிறேன், அதனால் போடல. இப்போ வாய்ஸ் ஓவர் கொடுக்குறப்ப தான் கவனம் வருது, ஐயோ இஞ்சி பூண்டு போடாமையே பண்ணியிருக்கிறதே அப்படின்ட்டு. ஆனால் நல்லா இருந்துச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டிருந்தா இன்னும் நல்லா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருந்திருக்குமோ என்னமோ தெரில. ஆனால் நல்லா இருந்துச்சு, இதுவே நல்லா தான் இருந்துச்சு. எலுமிச்சம்பழம் பிழிஞ்சதுனால தப்பிச்சேன்னு நினைக்கிறேன். எலுமிச்சம்பழம் பிழியாமல் இருந்திருந்தால் கண்டிப்பாக கொஞ்சம் டல்லாக தான் இருந்திருக்கும். கரம் மசாலா பவுட்ரு இருந்தால் கூட கொஞ்சம் போடலாம். நான் அது எதுவுமே கரம் மசாலாவும் போடல, இஞ்சி பூண்டும் போடல. இப்போ வாய்ஸ் ஓவர் கொடுக்குறப்ப தான் ஐயோ அதை மறந்தே போயிட்டு நம்ம எல்லாம் பண்ணி சாப்பிட்டுட்ருக்கிறோமேன்னு தோணுது. அந்த வீடியோ எடுக்கிற இதில் சில சமயத்தில் ஏதாவது ஒரு மிஸ் ஆகிடுது. இது பிலிப்ஸ் airfryer தான். இதில் வந்து 180 டிகிரி வச்சு 20 மினிட்ஸ் முதல்ல வச்சேன். அப்புறமே அது பத்தாத மாதிரி இருந்தது. அப்புறமே வந்து 200 டிகிரி பண்ணேன். கொஞ்ச நேரம் கழித்து ஒரு 5 மினிட்ஸ் ஆன உடனே.
நல்லா இருக்கா? ஹாப்பியாக இன்றைக்கி வந்து நல்லா ட்ரைபேடில் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஃப்ளாஷ் லைட் வச்சு எடுக்கிறேன், அதுக்காக நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, நல்லா வந்துடுச்சு. அதை திருப்பி திருப்பி கலந்து விடணும், அவ்வளோதான். கலந்து விட்டுட்டு எடுத்து வச்சோம்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ இன்றைக்கி வெண்டைக்காய் புளிக்குழம்பு வச்சேன். அதோடு வந்து இந்த airfryerல பண்ணது பண்ணேன். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கரம் மசாலாவும் போட்டு பண்ணுங்கள். Thank you.